நேத்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நடந்த மேட்ச்ல வந்து இந்தியா வந்து மிக குறிப்பிடத்தக்க அளவுல வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. பதினஞ்சாவது ஓவர்ல ஒரு பால் ஸ்பேர் பண்ணி பதினாறாவது ஓவர்ல இருந்து அஞ்சு ஓவர் நமக்கு இறங்கு முப்பத்தோரு பால் ஸ்பேர் பண்ணி அவங்க ஜெயிச்சிருக்காங்கிறது மிக சிறப்பான ஒரு விளையாட்டு. ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பாகிஸ்தான் டீம் வந்து இன்னைக்கு வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா கிடையாது. நம்முடைய டீம் வந்து ரொம்ப வலுவா இருக்கிறது. பாகிஸ்தான் மட்டும் இல்ல, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து யாரை வேணாலும் எதிர்த்து விளையாடக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய வல்லமையோடு நம்முடைய டீம் வந்து இருக்கு. ஆனா டாஸ் முடியும் போது சூரியகுமார் யாதவ் நம்முடைய கேப்டன் வந்து பாகிஸ்தான் கேப்டனோட கை குலுக்கல. அதே மாதிரி மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கை குலுக்கல. இது ஒரு பெரிய மரபு, சிறந்த மரபு. விளையாட்டுங்கிறது வந்து போட்டி தானே ஒழிய பொறாமை கிடையாது, அடிதடி விளையா கேம் கிடையாது, யுத்தம் கிடையாது. அது விளையாட்டு. விளையாட்டுல நம்ம வந்து நம்முடைய திறமை அத்தனையும் காட்டி எதிராளியை தோற்கடிக்க முயற்சி செய்வோம். ஆனால் விளையாட்டு முடிந்த பின்னால் நம்முடைய உள்ள மனித பண்புகள் தான் தலை தூக்கும், நண்பர்களாகத்தான் பிரிவோம். ஏன்னா இங்க சண்டை போடுறது கிடையாது அப்படிங்கிறதுடைய அடிப்படை தான் இந்த மாதிரி கை குலுக்கிறதெல்லாம். இப்ப பாகிஸ்தான் வந்து நமக்கு வந்து எதிரியான ஒரு நாடு, அதனால நம்ம பாகிஸ்தான் கூட கை குலுக்க கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சா பிறகு எதுக்கு பாகிஸ்தான் கூட விளையாடுறீங்க? முதல்ல விளையாடவே வேண்டாமே. அதுக்கப்புறம் ஏன் இந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு அறிக்கை விடுறாரு சூரியகுமார் யாதவ் வந்து ஒரு அறிக்கை விடுறாரு, இதை பகல்காமில் உயிரிழந்தவர்களுக்கும் நம்முடைய இராணுவத்திற்கும் இந்த வெற்றியை சமர்ப்பிக்கிறேன்னு. இவர் என்ன எம்எல்ஏ எம்பி எல்லாம் கண்டெஸ்ட் பண்ண போறாரா? எதுக்கு இவருக்கு இந்த வேலையெல்லாம்? அங்க போறது. இப்ப முரளிதரன் சொல்லி ஸ்ரீலங்கால வந்து கிரிக்கெட் கிரிக்கெட் வீரர் ஒருத்தர் இருந்தார். எல்டிடிக்கும் ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்டுக்கும் கடுமையான யுத்தம் நடந்து கொண்டிருந்த அந்த நேரத்துல கூட எல்டிடி நினைச்சிருந்தா முரளிதரன் சொல்லியிருக்க முடியாதா? நீங்க வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு நம்ம நாட்டுக்குன்னு சொல்லி விளையாடாதீங்க, நம்ம நாட்டுடைய நம்ம கவர்மெண்ட்டே நம்மளை நசுக்குது அப்படின்னு சொல்லியிருக்க முடியாதா? அவங்களுக்கு இருந்த அந்த பண்பு, அந்த நாகரிகம், விளையாட்டு விளையாட்டை பார்க்கணும். அவர் நம்முடைய நாட்டிற்காக விளையாடுவதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது என்பது நமக்கான பெருமை, தமிழர்களுக்கான பெருமை அப்படின்னு சொல்லித்தான் அதை பார்த்தாங்க. கடைசி வரைக்கும் அவருக்கு எந்த இடைஞ்சலுமே அவங்க கொடுக்கலையே. இன்னைக்கு இவங்க எதுக்கு இந்த மாதிரி பண்ணணும்? விளையாட்டு முடிஞ்சோன்னா பகல்காம் வீரர்களுக்கும் இது பகல்காம் உயிரிழந்தவர்களுக்கும் நாட்டின் இராணுவத்திற்கும் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னா என்ன யுத்தமா நடத்துனாங்க அந்த வெற்றியை வந்து சமர்ப்பிக்கிறதுக்கு? விளையாட்டு நடந்தது. ஏன் முதல்ல அப்ப இவ்வளவு தூரத்துக்கு ஆக்ரோஷமா உணர்றவங்க இந்த பிசிசிஐ அல்லது இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, நாங்க பாகிஸ்தான் கூட விளையாட மாட்டோம்னு வெளியில் வந்திருக்க வேண்டியதானே? ஏன்னா சில ஆயிரம் கோடி ரூபாய்கள் இழப்பு ஏற்பட்டிருக்கும், அதுதான் காரணம். அப்ப உங்களுடைய காங்கிரஸ் வந்து இதுல வந்து சரியான பாயிண்ட் தான் சொல்லியிருக்காங்க. இந்த விதத்துல நீங்க விளையாட போனீங்க அப்படின்னா முதல்ல வந்து நீங்க வந்து இது பாகிஸ்தான் அரசோட கூட நீங்க சண்டை பிடிக்கலையே, பாகிஸ்தான் மக்களோட சேர்த்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க. அப்படியெல்லாம் ஆக்ரோஷமா அரசியல் ரீதியா பேசிட்டு இன்னைக்கு எதுக்கு இந்த மாதிரி போய் விளையாட போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்நேரம் இவங்க என்ன சொன்னாங்க, இல்ல அது கண்டிப்பா விளையாடணும், ஏன்னா இல்லைன்னா சரி நம்மளை பாய்காட் பண்ணிடுவாங்க. பாய்காட் பண்ணா அதனால என்னாச்சு?